ஹே காய்ஸ், இந்த வீடியோ லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன். அம்மா வீட்டில் இருந்து முன்னாடி நாள் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு நைட்டு லேட்டாக தான் வந்தோம். அதனால் காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சுமே குளிச்சு ரெடி ஆயிடுச்சு ஊருக்கு கிளம்புறதுக்காக. அண்ட் மாப்பிள்ளை சாருக்கு இங்கே வந்தாலே கொஞ்சம் கவனிப்பு அதிகம் தான். காஃபி மட்டும் பெட்டு வரைக்கும் போகாது. பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எல்லாமே பெட்டு வரைக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரணும். அண்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அம்மா வந்து மட்டன் குழம்பும் பூரியும் செஞ்சுருந்தாங்க. நான்லாம் பூரி சுடுனா அப்பளம் மாதிரி தான் வரும். ஏதாச்சும் ஒரு பூரி மட்டும் இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு வரும். ஆனால் எங்கள் அம்மா சுடுற எல்லா பூரியுமே நல்லா புசு புசுன்னு வந்துருந்துச்சா எப்படின்னு சொல்லி சில டிப்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணிவிட்டு அதே மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இதுக்கப்புறம் செல்லியக்கோ ஜில்லுக்கும் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு நானும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு எல்லாருக்கும் டாட்டா பை பை சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு.
பாய் ஜில.
அண்ட் நார்மலாக ஜெகதீஷ் ட்ரைவ் பண்ணாங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வரதுக்கு ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி ஆகும். ஸோ அன்றைக்கி நான் கம்ப்ளீட்டாக ட்ரைவ் பண்ணிட்டு வந்ததுனால ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் மேலேயே ஆயிடுச்சு. நான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ட்ரைவ் பண்ண மாட்டேன். கார் எப்பவுமே என்னோட கண்ட்ரோல்லே இருக்க மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக தான் ட்ரைவ் பண்ணுவேன். ஏன்னா நான் இன்னும் லேர்னிங் ஸ்டேஜில் தான் இருக்கேன்.